தாம்பாள ஐட்டம்?
இதெல்லாம் வந்து 550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
550.
ஓ, எல்லாம் குறைச்சி மலிவு தான்.
அட, நல்லா இருக்கும் டிசைன்.
ஓ, நல்லா இருக்கும்.
550?
550 ரூபா.
வேறு என்ன?
இப்படியான ஐட்டம்லாம் இருக்கு என்ன, 350 ரூபாய்க்கு கொடுப்போம்.
350.
இப்போ சில்வரில் தான். இப்படி பெருசா இல்லை, பெருசு இருக்கு, 750 ரூபா.
ஆ, 750.
750 ரூபா. இப்படியான வந்துலாம் இது வந்து 650 ரூபா.
650.
650 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ, ரைட். நல்லா இருக்கு. இப்படி எனக்கு நம்ம சட்டிக்கும் இல்லைண்ணா.
ஓ.
ஆ, ரைட். வேறு?
ஒரு அந்த சைஸுக்கு
ஒரு ஒரு சைஸ்லேயே இருக்கு. இப்போ இது என்ன ப்ரைஸ் வரும்? சின்ன?
சின்னது வந்து வரும் 400 ரூவா.
400.
இது 400 ரூபா.
ஆ, ரைட்.
ஏன் சின்ன பொருள் அந்த ஜொக் மாதிரி இருக்கு, இதுதான் 250 ரூபாய்க்கு கொடுப்போம். இதோட கொஞ்சம் பெருசு இருக்கு, 300 ரூவா அப்படி கொடுப்போம்.
ஆ, கப் ஐட்டம்.
இது 150, 300 ரூபா.
இப்போ எல்லாரும் கூட சில்வர் தான் பயன்படுத்துறாங்க ஜொக் ஐட்டங்களும். அது பார்த்தீங்கன்னா கீழே மேலான சட்டியாக இருக்குது. இது எவ்வளவு?
இது வந்து 1450 ரூபா.
1450. மோத சட்டி என்ன?
மோத.
மோத சட்டி 1450. இங்கெல்லாம் கத்தி ஐட்டங்கள் ஃபுல்லா. கத்தி ஐட்டங்கள் என்ன ப்ரைஸ்?
இப்படி வந்துன்னா இது 400 ரூபா உண்டு.
400 ரூபா.
400 ரூபா. பெருசா இருக்கும்.
நல்லா இருக்கும் வேணும்.
ம்.
400 ரூபா.
400 ரூபா.
இப்படி ஏழாம ஸ்டொக்குகள் இருக்கும் இல்லைண்ணா. கரண்டி ஐட்டங்கள் என்ன பார்த்தீங்கன்னா என்ன 200 ரூபாயாண்ணா?
ம்.
200 ரூபா. ஒரு ஒன்று 200 ரூபா. வேறு என்ன?
இது இப்படி இப்படி ஒரு செட்னா இருக்கு, 450 ரூபா.
450.
ஆறு பீஸ் இருக்கு, 450 ரூபாய் கொடுப்போம்.
450.
இந்த இப்படி குண்டால இதெல்லாம் இருக்குன்னா 450 ரூபா அப்படி கொடுப்போம். இது பெரிய
450. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காயஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சில்வர் பாத்திரங்கள் மற்றது பிளாஸ்டிக் பொருட்கள், இப்படி ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன கடை, என்ன பேர் என்ன?
பெருசு பெருசு.
யார் சூப்பர் சைடில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா குமிச்சு கிடக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் நல்லூர் திருவிழாவில் இப்படியான பொருட்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழாவோட மறைஞ்சு போயிடும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நிரந்தரமாகவே இருக்கும். அவ்வளோண்ணா. அது சம்மந்தம் தான் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது பொருட்கள் இப்போ?
20 ரூபாயிலேருந்து அப்படி 10.
20 ரூபாயிலிருந்து start ஆகுது.
10.
10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. கூடிய ப்ரைஸ்னா என்னென்னா?
கூடிய பிரைஸ்னா அது போகும் 10.
பார்த்து சொல்கிறேனோ. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, தேவை கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாட பேர்?
அஃப்ரின்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா குமிச்சு கிடக்கு. ஏனென்றா நான் இந்த வருஷம் இப்படியான பொருட்கள் நல்லூர்ல வீடியோ எடுக்கிறது. நல்லூர்ல 25 நாளும் இப்படியான கடையில் வாடுறது பெரிதும். அதெல்லாம் 25 நாளோடய போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நிரந்தரமா இப்படியான பொருட்கள் வாங்கி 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 கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு ஒரு செக்ஷனாக பார்த்துக்கணும். ஒரு பெரிய ஒரு கடை, கடல் மாதிரி தென்படுது. பெரிய ஒரு கடையா இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு ஒரு பொருளை பார்த்துட்டு போவோம். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ப்ரைஸ்ல நாங்கள் என்ன பொருள் பார்க்க போறோம்னா?
இப்போ இது என்ன ப்ரைஸ்னா?
இது வந்து 100 ரூபா.
100 ரூபா. இது ஒன்று 100 ரூபா.
ஒன்று 100 ரூபா.
இப்போ நாங்கள் இப்படி அஞ்சாறு பீஸ் எடுக்க போகிறோம்னா குறைச்சி தருவோம் இல்லாட்டி?
இல்லை, இது குறைச்சி தான் போட்டுருக்காங்க.
குறைச்சி தான் போட்டிருக்காங்க. அடுத்தது என்ன வேறு?
இது வந்து ஒரு பீஸ் 50 ரூபா.
ஒரு பீஸ் 50 ரூபா.
ஒரு பீஸ் 50 ரூபா.
அப்போ கீழே பார்த்துட்டு போக மாட்டோம்.
இது வந்து ஒரு பீஸ் 200 ரூபா.
ஒரு ஒன்று 200 ரூபா.
ஒன்று 200 ரூபா.
ரைட்.
இது வந்து ரெண்டு பீஸ் வந்து 100 ரூபா.
ரெண்டு பீஸ் 100 ரூபா.
ரெண்டு பீஸ் 100 ரூபா.
அப்படியா? வேறு என்ன?
இது வந்து மூன்று 100 ரூபா.
மூன்று 100 ரூபா.
மூணு 100 ரூபா.
அப்படியா? ரைட். இந்த வடி ஐட்டம்?
வடி ஐட்டம் 100 ரூபா, 150 ரூபாய்க்குலாம் இருக்கு.
ரைட். 100 ரூபா, 150 ரூபாய்க்கெல்லாம் இருக்கு.
சின்னது பெருசு அப்படி இருக்கு. இது வந்து 100 ரூபா.
இந்த சவுக்கே இருக்கு. ரைட்.
இதெல்லாம் வந்து 100 ரூபா.
ஃப்ளிப்கார்ட்டா?
100 ரூபா.
எத்தனை கிளிப் பெருமணம் இதுக்கு?
இதுக்கு 4, 6, 8, 9, 4, 19 கிளிப் வரும்.
19 கிளிப் 100 ரூபா. பரவாயில்ல, லாபம். அதோட பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன பொருட்கள்னா இந்தியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிண்ணம் தானே? இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனில் இருக்கு. இங்கே இதில் நல்ல டிசைனில் இருக்குது. என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது வந்து 100 ரூபா.
100 ரூபா.
இது வந்து 250 ரூபா.
250.
மற்ற இந்த இதெல்லாம் 250.
இது 250?
இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் இருக்கு. இது வந்து 200 ரூபா.
200.
இதெல்லாம் 200 ரூபா தான்.
200 ரூபா.
இந்த இப்படி ஐட்டம்.
இப்படி ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா இல்லை.
இது வந்து 390, 350 ரூபாய் குறைச்சி கொடுப்போம்.
350.
குறைச்சி கொடுப்போம்.
இப்படியான ஏராளமான மாவுள் கிண்ணங்கள் இருக்குது.
இதெல்லாம் 390, 350 ரூபாய் கொடுப்போம்.
350. ரைட் ரைட்.
இப்படி வந்து 350 ரூபா தான்.
350 நல்ல வெயிட்டாக இருக்கு.
350 ரூபா. இதெல்லாம் 200 ரூபா.
200 ரூபா.
200 ரூபா இதெல்லாம்.
ரைட்.
இந்த இப்படி ஐட்டம்லாம் இருக்கு. இப்படி வந்து 350 ரூபா.
350. ரைட்.
அதான் இப்படிலாம் வந்து இது 150 ரூபா.
150.
150 ரூபா.
ரைட். இங்கெல்லாம் கத்தி ஐட்டங்கள் ஃபுல்லாக. கத்தி ஐட்டங்கள் என்ன ப்ரைஸ்?
இப்படி வந்துன்னா இது மூணு 400 ரூபா உண்டு.
400 ரூபா.
400 ரூபா. பெருசா இருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லைண்ணா? 400 ரூபா.
400 ரூபா.
இப்படி ஏராளமான ஸ்டொக்குகள் இருக்கும் இல்லைண்ணா?
இது அதில் சின்னது இருக்கு, 350 ரூபா.
சின்ன. ரைட் ரைட் ரைட்.
மற்ற இந்த இப்படிலாம் இது வந்து 750 ரூபா.
என்ன விட 250 ரூபா.
750 ரூபா.
200.
750 ரூபா.
750. நல்ல டிசைனில் இருக்கும் இல்லைண்ணா? 750 ரூபா இந்த கத்தியும்.
இந்த இதெல்லாம் இருக்கு, 250 ரூபாய்க்கு.
அதில் பார்த்தீங்கன்னா கேரட் கொஞ்சம் தட்டு.
250 ரூபா.
250.
இந்த கத்தி வந்து 400 ரூபா, 450 ரூபா.
450.
450 ரூபா.
ரைட். இது 180 ரூபாயா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முற்றிலும் சில்வர் பாத்திரங்கள். சில்வர் பாத்திரம் என்ன ப்ரைஸ் என்ன?
இந்த புனல்லாம் வந்து 400 ரூபா.
400 ரூபா.
400 ரூபா.
ரைட். இது இந்த இதில் புனல்லாம் இல்லை, சில்வர்லேயும் வந்துட்டு முந்தி பிளாஸ்டிக் தான் இருந்தது.
இந்த இப்படிலாம் சில்வரில் 1850 ரூபாய்க்கு கொடுப்போம் நல்லா. 1850 ரூபா.
1850.
அந்த இப்படி இதெல்லாம் இதுக்கு 590, 550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
என்ன பாக்ஸா?
டிஃபன்.
இதுக்கு என்ன கரண்டி தானா?
உள்ள கரண்ட் தான் இருக்கும்.
ஆ, ரைட். என்ன ப்ரைஸ்?
இது வந்து 590, 550 ரூபாய்க்கு கொடுப்போம். இப்படி வந்து இப்படி வேற ஐட்டம் வந்து இருக்கு, 490, 450 ரூபாய்க்கு கொடுப்போம்.
இப்படியான இது வேணா ஒரு 50 எடுக்க போனா எடுக்கலாமா?
ஆ?
50 60 பீஸ் எடுக்க போனா எடுக்கலாமா?
ஓ, எடுக்கலாம், எடுக்கலாம். பிரச்சனை இல்லை, வரலாம்.
பாக்ஸ்லேயும் மெயினாக டிசைன் இருக்கும்.
அந்த எப்படி பாக்ஸ்லாம் வந்து 350 ரூபா தான்.
350.
350.
அப்படியா? ரைட். கப் ஐட்டங்கள் என்ன?
இதெல்லாம் 350 தான்.
350.
வந்து 350 ரூபா.
ஆ, ரைட் ரைட்.
இந்த ஒவ்வொரு விதமான பொருள்லாம் இருக்கு இந்த ஒவ்வொரு இதுல
ஆ, ரைட். ஒரு டிசைன்ல இருக்கும், ஒரு கலர்ஸ்.
இதுதான் 350 ரூபா தான் இப்படி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பிரைஸ்னா 350, 350, எல்லா இதுலையும் அடிச்சிருக்கு ப்ரைஸ். நாங்களே வந்து எடுத்துன்னு போகலாமா?
ஓ, நம்ம வந்து எடுத்துட்டு போகலாம்.
அது கரண்டி ஐட்டங்கள்.
இதெல்லாம் வந்து ஒன்று 60 ரூபா தான்.
60 ரூபா.
ஒன்று 60 ரூபா.
ஆ, ரைட் ரைட். ஒரு ஒரு இதுலேயுமே இருக்கு கரண்டியும் இல்லைண்ணா.
ஓ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்னா 250 ரூபா. இப்படியான கரண்டியும் வரும். இப்படியான கரண்டிகள் கூட என்ன ப்ரைஸ்? 250.
ம்.
அப்படியான கரண்டி என்ன?
இப்படியான வந்து 250 ரூபா கொடுக்குறது.
ஆ, ரைட்.
இப்படி இதுவும் 250 ரூபா, 250 ரூபாய் தான் கொடுப்போம்.
250.
ஓ, அதே தான் இது.
மேலே இதுகள் இருக்குண்ணா.
ஓ, இந்த இதெல்லாம் வந்து 450 ரூபா.
450.
450 சில்வர் தான்.
நல்ல டிசைன் போட்டிருக்கோம் அண்ணா.
ஓ.
ஆ, right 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 right.
450. இந்த இப்படிலாம் வந்து இதுக்கு 400 ரூபா.
400 ரூபா.
400 ரூபா டிசைன்.
ஆ, ரைட். அண்ணா, இப்படி அந்த தாச்சி சட்டி?
இப்படி சார்ஜ்லாம் 1400, 1350 அப்படி கொடுப்போம்.
நல்லா வெயிட்டாக இருக்குண்ணா.
நல்லா நல்லா ஒரிஜினல் தான்.
ஓ, நல்லா இருக்குண்ணா.
ஓ.
அவ்வளோ வேறு என்ன?
அதில் வந்து இந்த இப்போ இந்த கோப்பெல்லாம் இருக்கு, 650 ரூபாய்க்கு கொடுப்போம். 600, 700, 650 ரூபாய்க்கு கொடுப்போம்.
சொல்லுங்க. ரைட். இப்படி தாம்பாள ஐட்டம்?
இதெல்லாம் வந்து 550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
550.
ஓ, எல்லாம் குறைச்சி மலிவு தான்.
அட, நல்லா இருக்கும் டிசைன்.
ஓ, நல்லா இருக்கும்.
550?
550 ரூபா.
வேறு என்ன?
இப்படியான ஐட்டம்லாம் இருக்கு என்ன, 350 ரூபாய்க்கு கொடுப்போம்.
350.
இப்போ சில்வரில் தான்.
ஆ, ரைட்.
இப்படி பெருசா இல்லை, பெருசு இருக்கு, 750 ரூபா.
ஆ, 750.
750 ரூபா.
ம். நிறைய கூட செட்டு வைக்கல உதவும் மோலண்ணா.
இப்படியான இதெல்லாம் இருக்கு, 950 ரூபா.
950.
950 ரூபா. இந்த கோப்பை ஐட்டம்லாம் வந்து 400 ரூபா தான்.
400 டிசைன்ல இருக்கும்.
டிசைனில் இருக்கு, 400 ரூபா.
400 ரூபா.
ஓ. இப்போ அதே மாதிரி இருக்கு. ஆனால் இது நல்ல ஒரிஜினல் ஹெவியானது வந்து 1250 ரூபாய் கொடுப்போம்.
நடிக்காது, வளையாது.
வளையாது, நல்ல ஸ்ட்ராங்கானது.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது வந்து 1250 ரூபாய்க்கு கொடுப்போம்.
1250.
1200.
இது கீழே?
இதெல்லாம் வந்து 650 ரூபா.
650.
850, சரி.
850.
850 ரூபா. இதெல்லாம் அப்படி ஒரு ஒரு சைஸ்லேயும் ஒரு இது 950 ரூபா.
ஒரு சைஸ்ல பார்க்கவே தெரியுது. மூணு நாலு சைஸ் இருக்கு. ஒன்றுலயே மூணு நாலு சைஸ் இருக்கும் அதுல.
இப்போ இதெல்லாம் இப்படி ஹெவியான 990, 1000 ரூபா தான், 950 ரூபாய்க்கு கொடுப்போம்.
950.
எல்லாம் மலிவு தான்.
இங்கே எப்படியானது?
இதெல்லாம் வந்து 550 ரூபாய்க்கு கொடுப்போம் இதெல்லாம்.
550.
550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ, ரைட்.
இதுல பெருசு இருக்கு, இப்படி 750 ரூபாய்க்கு கொடுப்போம்.
750.
750.
ஆ, ரைட்.
அது இந்த இப்படி பாக்ஸ் ஐட்டம்லாம் 850 ரூபா அப்படி போட்டு கொடுப்போம். நல்லா சில்வர் ஒரிஜினல் தான். 850 ரூபா.
நல்லா இருக்கு, நல்ல ஒரிஜினலாக
ஒரிஜினல் தான். இப்படி வந்து 750 ரூபாய்க்கு கொடுப்போம்.
750.
750 ரூபா. பயப்படுத்தல எல்லாம் நல்லா. இப்படியான வந்து 650 ரூபா. சும்மா கலர்ஸ் அடிச்சு 650 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கலர்ஸ் இருக்குண்ணா. 650. நான் கீழே இருக்கிறது?
இதெல்லாம் வந்து இதுல கொஞ்சம் பெருசு இருக்கு, 850 ரூபா. இது 750, இது 850.
750, 850. கீழே இருக்கிறதுனா?
இப்படியான வந்துலாம் இது வந்து 650 ரூபா.
650.
650 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ ரைட், நல்லா இருக்கு. இப்படி எனக்கு நம்ம சட்டிக்கும் இல்லைண்ணா. ஆ ரைட், வேறு?
ஒரு சைஸுக்கு
ஒரு ஒரு சைஸ்லேயே இருக்கு. இப்போ இது என்ன ப்ரைஸ் வரும்? சின்ன?
சின்னது வந்து வரும் 400 ரூபா.
400.
இது 400 ரூபா.
ஆ ரைட் ரைட். அதோட பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் இருக்கும். அண்ணா, வேறு?
வேற இந்த இப்படி இதெல்லாம் இருக்கு, 350 ரூபா.
350. நெட் கூடயாண்ணா?
கூட.
அது பொறிச்சு வடிக்க வருமா?
350 ரூபா.
வேறு என்ன? இப்படி இது என்ன சாமான்ண்ணா?
இது
இட்டடி இருக்கிற சட்டியா, மோக சட்டியாண்ணா?
என்னன்னு தெரியாது.
இங்க இருக்கு. 2450 ரூபா. என்ன ப்ரைஸ் இது? என்ன சட்டின்றா, என்ன சட்டின்னு தெரிஞ்சா கொமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. இது மோத சட்டி என்ன இருக்கு ஐயா? என்ன சட்டி ஐயா? இட்டடி மோதிரம் வாங்கிக்கலாம். ஆ ரைட் ரைட். அதோட வேற இதுல என்ன?
இந்த இப்படி இட்லி
ஆ ரைட். இது பார்த்தோன்னே தெரியுது, இட்டடி டிசைன் இருக்கு. என்னபடியா இட்டடி சட்டி.
2750 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி 2750 இட்டடி சட்டி.
750.
இது வேணும். இது முட்டடி சட்டியா?
இது வந்து சும்மா அந்த
அது இந்த ஹரிக்கன் மாதிரி. என்ன ப்ரைஸ்?
550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
550. இது என்ன இந்த இது?
இதெல்லாம் வந்து 850 ரூபா.
750.
850 ரூபாய்க்கு கொடுப்போம்.
850.
ஏன் சின்ன பொருள் அந்த ஜொக் மாதிரி இருக்கு. இதெல்லாம் 250 ரூபாய்க்கு கொடுப்போம். இதோட கொஞ்சம் பெருசு இருக்கு, 300 ரூபா அப்படி கொடுப்போம்.
கப் இப்போ எல்லாரும் கூட சில்வர் தான் பயன்படுத்துறாங்க டொக் ஐட்டங்களும்.
இது 150, 300 ரூபா.
அது பார்த்தீங்கன்னா கீழே ஏராளமான சட்டியாக இருக்குது. இது எவ்வளவு?
இது வந்து 1450 ரூபா.
1450. மோத சட்டி என்ன? மோத சட்டி 1450.
இந்த இப்போ பொருளாக வந்து 650 ரூபா தான். எல்லாம் சில்வர் தான்.
650.
650 தான்.
இப்படி ஏராளமான சட்டி ஐட்டங்கள் இங்கே. இது என்ன ப்ரைஸ் என்ன?
இதெல்லாம் வந்து 250 தான்.
250.
ஒரு 250.
ஆ ரைட் ரைட்.
இதுல சின்னது பெருசுலாம் இருக்கு. இந்த இப்படிலாம் குண்டா மாதிரி இருக்கு, 300 ரூபா தான்.
300 ரூபா.
300 ரூபா.
ஆ ரைட். இப்படியா இது என்ன?
இது வந்து இதோட கொஞ்சம் பெருசு தான் இது. இது வந்து 650 ரூபாய்க்கு கொடுப்போம்.
650.
650 ரூபாய்க்கு கொடுப்போம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம் தான். ஒரு கிளாஸும் ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். ஆ ரைட். என்ன ப்ரைஸ் வேணும் அப்படியான கப்பு?
இந்த இப்படி வந்து 6 பீஸ் வந்து 1500 ரூபா.
6 பீஸ் 1500. ஆ ரைட்.
1500 ரூபா.
வேறு எப்படியான இது? இதெல்லாம் நல்லா இருக்கு டிசைனும் இல்லைண்ணா. என்ன ப்ரைஸ் என்ன வரும்? நல்ல வெயிட்டாக இருக்கு.
இது வந்து 550 ரூபா.
550. நல்ல டிசைனில் இருக்கு முன்னுக்கும் வந்து.
ஐஸ்கிரீம் குடிக்கிறது சரி.
அதில் பார்த்தீங்கன்னா எப்படியான கப் ஐட்டங்க ஏராளமான டிசைனில் இருக்குது. எப்படியான ஆனால் இது இல்லைன்னா ஜூஸ் அடிக்கிறவங்க, இதெல்லாம் ஜூஸ் அடிக்கிறவங்க இப்படி ஏராளமான டிசைனில் பார்த்தீங்கன்னா கப் ஐட்டங்கள் இருக்குது. இதுகள் என்ன ப்ரைஸ் என்ன போகும் இப்படியான கப்பு?
இப்போ என் கப்லாம் வந்து 450 ரூபா அப்படி கொடுப்போம்.
450.
450 ரூபாய் கொடுப்போம்.
ஆ ரைட் ரைட்.
450 ரூபா.
அப்படியே 450.
450 ரூபாய் கொடுப்போம்.
வேறு என்ன அப்படியான? ஓகேண்ணா. இப்போ மேலே எப்படியான கரண்டி ஐட்டங்கள் என்ன?
இந்த இப்படி முள்ளு வந்து ஒரு செட் வந்தோன்னா சின்னதுல 450 ரூபாய்க்கு கொடுப்போம்.
450. எத்தனை கரண்டி வருது?
6 பீஸ் இருக்கும்.
6 கரண்டி 450.
450 ரூபா. இப்போ தேயிலை வண்டிலாம் 60 ரூபா தான்.
60 ரூபா.
ஒரு துண்டுல.
ஆ ரைட் ரைட்.
இது வந்து இந்த இப்படி ஒரு இதுக்கு இருக்கு 350 ரூபா அப்படி.
கரண்டி ஐட்டங்கள் மற்றது 350.
இப்போ இந்த அங்கிட்டலாம் ஒரு பீஸ் 100 ரூபா.
இது என்ன அப்படியா? இது 250 ரூபா உண்டு.
இதா?
ஓ அட 250.
இதான் 250 ரூபா. ஓ இது வந்து என்ன? இது வந்து சும்மா 2450 ரூபா.
2450.
2450 கொடுப்போம்.
ஆ ரைட் ரைட். இப்படி ஏராளமான கரண்டி ஐட்டங்கள் இருக்குது.
இதெல்லாம் வந்து 200 ரூபா அப்படி கொடுப்போம். 200 ரூபா.
200. ஆ ரைட்.
இது வந்து 550 ரூபா.
550. ஆ
ஒரு நல்லா
இதான் என்ன விலை? 200
200 ரூபா. இது வந்து 400 ரூபா.
400 ரூபா.
இப்படி முட்டை அடிக்கிறது செய்வோம்.
முட்டி அடிக்கிறதா? ரைட். கரண்டி ஐட்டமும் இது இதில் இருக்குது.
இதுவும் இன்னும் 100 ரூபா 100 ரூபா அங்கிட்டலாம் இருக்கு.
மரத்திலான கரண்டியெல்லாம்
3 பீஸ் 150 ரூபாயில இருக்கு.
அட கரண்டியெல்லாம்
கரண்ட் இல்லை சார். இது அகப்பை.
அகப்பேலாம். கரண்டி ஐட்டங்கள் என்ன பார்த்தீங்கன்னா என்ன 200 ரூபாயாண்ணா?
ம் ஒரு பீஸ்.
200 ரூபா. ஒரு ஒன்று 200 ரூபா.
ஒரு பீஸ்.
வேறு என்ன? இது
இந்த இப்படி ஒரு செட்னா இருக்கு 450 ரூபா.
450. ஆ
6 பீஸ் இருக்கு 450 ரூபாய் கொடுப்போம்.
450. ஆ
இந்த இப்படி குண்டால இதெல்லாம் இருக்குன்னா 450 ரூபா அப்படி கொடுப்போம். இது பெரிய இது கொஞ்சம்.
ஆ 450. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா இல்லைண்ணா. இப்படி கரண்டி 100 ரூபா. வேறு என்ன அப்படியா தோசை கரண்டி?
இதெல்லாம் வந்து 250 ரூபா.
250.
250 ரூபாய் கொடுப்போம்.
அடையா
இது எப்படின்னா 250 ரூபா தான்.
250.
ஓ கிளாஸ் மக் ஐட்டம் 250 200லேருந்தே இருக்கு.
ஆ 200லேருந்து இருக்கு கிளாஸ் ஐட்டம்.
இருக்கு. ஓ
இப்படி ஃபுல்லாகவே மாவல் ஜோக் ஐட்டங்களா?
வேறு எப்படி? ஓ 200லேருந்து 250 350
என்ன ப்ரைஸ்? என்ன ப்ரைஸ்? 200லேருந்து 250 350 எல்லா ப்ரைஸ்லையும் இருக்காண்ணா?
எல்லா ப்ரைஸ்லையும் இருக்கு.
அதான் கோப்பை ஐட்டங்கள்.
இது கோப்பை ஐட்டம்லாம் இருக்கு. ஓ மாபிள் கோப்பை இப்படிலாம் வந்து 550 ரூபாய்க்கு கொடுப்போம்.
கோப்பை ஐட்டம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம்.
550.
ஓ இதெல்லாம் 450 ரூபா இப்படி.
450.
450 ரூபா. 350 ரூபாய் இருக்கு கோப்பை.
350 இருக்காண்ணா?
350 இல்லை.
அட 350.
இந்த இப்படி 350 கொடுப்போம்.
அடையா
சாய்ஸ் ஐட்டம் ஆகும்.
இந்த இது வேணா இந்தியாவில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இது those நான் ஸ்டிக்கானா?
நான் ஸ்டிக்கோ.
நான் ஸ்டிக், ஆ ரைட். என்ன ப்ரைஸ் இல்லைண்ணா?
சின்னது பேசுறீங்க இந்த இப்படி ஒரு கணக்கான 850 ரூபா, 650 ரூபா, 1950 ரூபா.
ஆ ரைட்.
அப்படிலாம் இருக்கு.
எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்கு. எல்லா சைஸ்லேயும் மடுக்கி வச்சுருக்கீங்க. எல்லாம் கரண்டி இல்லைண்ணா, கீழே இருக்கிற கரண்டி?
எல்லா சைஸும் அடுக்கி வச்சுக்கோங்க. கரண்ட் எல்லாம் 250 ரூபா.
ஆ ரைட்.
250 ரூபா, 300 ரூபா, தேயிலை இல்லை 150 ரூபா, 100 ரூபாய்க்குலாம் இருக்குண்ணே.
100 ரூபாய்க்கெல்லாம் இருக்கா?
இப்போ அந்த டேப்லாம் அந்த அழகு டேப்பு 350 ரூபா, 3 மீட்டர் வரும்.
ஆ, டேப் ஐட்டம். தோய்க்கிற ஐட்டங்கள் எல்லாம்?
இந்த இதெல்லாம் தோத்து 650 ரூபாய்க்கு கொடுப்போம், 450 ரூபாய்க்கு இருக்கு.
ஆ ரைட்.
இந்த இப்படி கல்குலேட்டர் 1750 ரூபா அப்படி கொடுப்போம்.
அப்படியா? ரைட்.
மற்ற இந்த சும்மா சாமான் இப்படி உடுப்பு ஐட்டம் கொடுக்குறதுக்கு.
உடுப்பு உடுப்பு கொள்வது.
இது வந்து 650, 100, 100லேருந்து இருக்கு, 150.
மல்டிபிள் ஐட்டம்.
மல்டி இதெல்லாம் இருக்கு, நல்ல ஹெவியான இதுதான். இது வந்து 3450.
இல்லை, கணக்கு அப்படிதான் 1, 2, 3, 4, 5, 6 மட்டும்.
ஆனால் இது நல்ல ஒரிஜினல் ஸ்டாக் உண்டு.
ஆ ரைட். இங்கே எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது கிரைண்டர் ஐட்டம். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே எப்படியான பாக்ஸ் ஐட்டம். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால நிறையோட செட் ஐட்டம். இப்படி எல்லா செட்லேயுமே இருக்குது. நாங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். என்ன ப்ரைஸ் என்ன இப்போ போகுது? இது இட்லி கிண்ணம் இருக்குது. இட்லி எல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் வந்து மூணு அப்படி ஆறு செட் இருக்கும். 5450 ரூபா.
5450.
5400. எப்படி இப்போ இந்த ஒரு செட் இருக்குன்னா, ஆனால் 8990 அப்படி.
8990.
குறைச்சி கொடுப்போம் வந்தா.
ஆ ரைட் ரைட். இப்போ எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. இது என்ன சாமான்னா?
இதெல்லாம் வந்து சும்மா தட்டு மாதிரி உள்ள உள்ள செட் மாதிரி இருக்கும்.
ஆ ரைட்.
இந்த கோப்பை சாமான், அந்த இது சாப்பாடு சாமான் இது இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கால நிறைய இது என்ன ப்ரைஸ்னா?
இது வந்து 1750 ரூபா.
1750.
1750.
அதோட பார்த்தீங்கன்னா மேலே இப்படியான எல்லா பொருள். இது என்ன ப்ரைஸ்னா?
இதில் வந்து 3450.
3450. ஆ ரைட். இது ஃப்ரூட் மிக்ஸ் பண்ணுறதாக்கும்.
இதெல்லாம் 350 ரூபா.
350.
350.
ஆ ரைட்.
எப்படி கிளாஸ் ஐட்டம் இருக்கு 1650.
ஆயிரத்தி
செட்டு 1650 ரூபா.
ஆ ரைட். பாட்டா பாட்டா வைக்கிற இதுவும் இருக்கும் வேணாம்.
ஒரு பிரைஸுக்கு 650 ரூபாயிலேருந்து.
எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்கும். இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக் ஐட்டம் தான். கேர்ள்ஸுகள், பாய்ஸுகள், மற்றது சின்ன குழந்தைகளுக்கு தேவையான, சின்ன குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இப்படியான பேக் கொஞ்சம் கூட விரும்பி எடுப்பினோம். இப்படி ஏராளமான பேக் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ என்ன, இப்போ இந்த ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
இது வந்து 1650.
ஆயிரத்தி
650. சின்ன பிள்ளைக்கு பேசினதுக்கு 650, 950.
ஆ ரைட் ரைட். இதுகளண்ணா?
இதெல்லாம் வந்து 650.
650.
இதில் கொஞ்சம் பெருசுலாம் இருக்கு, 950 ரூபா.
ஆ ரைட்.
அப்படி இருக்கு.
எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விளையாட்டு பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருள் ஐட்டங்களும் இருக்கும்.
எல்லாம் சாய்ஸ் ஐட்டம்.
ஆ ரைட். இந்த பைக்குகள்.